இது வரைக்கும் கூகுள் ஸ்டாலின் முகாமில் இதுவரை பெறப்பட்ட மனுக்கள் கோரி குறித்து எந்த மனுக்கள் அதிகமா வருது சார் நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சார் இப்ப வரைக்கும் வந்து முப்பது முகம் நடந்திருக்கு சார் இன்னைக்கு வந்து ஆறு முகம் நடந்துட்டு இருக்கு சார் மகளிர் உரிமை தொகையை கேட்டு வந்திருக்கு சார் அது இல்லாம வந்து ஒரு ஏழாயிரம் ஐந்தாயிரம் மனுகள் வந்து பட்டா பட்டா மாற்றங்கள் கேட்டு வந்திருக்கு சார் பாக்கி எல்லாமே வந்து இந்த மாநகராட்சி மற்றும் நகராட்சி இதுல வந்து சொத்துவரியில வந்து பேர் மாற்றம் குடிநீர்ல வந்து பேர் மாற்றம் துணிய மீன்கள் இப்போ அதுக்கு உண்டான மதம் வந்து சார் சரி மகளிர் உதவித்தோ அடுத்தது என்ன வருது அடுத்து வந்து பட்டாத பட்டா அப்ப பட்டாப்பு சார் சரி வர பொதுமக்களுக்கு அடிப்படை வசதி எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கீங்க எல்லாம் பற்றாக்களை பண்ணிருக்கா நம்ம முதியோர்கள் வசதி மாற்றத்தின் அழகுக்கு வந்து தனியா வந்து கண்டர் பண்ணிட்டு அவங்களுக்கு வந்து குடியே வசதி அப்படி இல்லாமல் வந்து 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 டீ ஸ்நாக்ஸ் வசதி கூட நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் சார் கலெக்டரை பொறுத்த வரைக்கும் அந்த கேஸ் போட்டவங்களுக்கு பதிவாகுதில்ல அந்த முடுக்கு அந்த எங்கே அதிகமா புதி அந்த இடத்துக்கு யாராவது ஆட்கள் அரமிச்சி முன்னிட்டா